ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தனாக புத்தகத்தினுடைய அச்சம் தரும் 6 பிசாசுகளை தந்திரமாக வெல்வது எப்படி அப்படின்ற அந்த அத்தியாயத்தில் ஆல்ரெடி வந்து நம்ம வறுமை அப்படின்ற அச்சம், அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதை எப்படி சால்வ் பண்ணுறது, அண்ட் then வந்து ஆரோக்கியமின்மை, அதனால் ஏற்படக்கூடிய அச்சம் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்துருந்தோம். இப்போது காதலை இழக்க போகும் அப்படின்ற பயம் இருக்கும் அப்படின்னா அதற்கான அச்சம் என்ன, அந்த விஷயம் வந்து எப்படி நம்ம லைஃப்ல ஒரு தடையா இருக்கு, நம்ம நிறைய சாதனைகள் படைக்கிறதுக்கு, செல்வம் சேர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லி இது எல்லாம் தான் வந்து அச்சம் தரும் 6 பிசாசுகளினுடைய ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கு. ஓகேவா? இதன் பிறகு முதுமை, மரணம் அப்படின்னு ஒவ்வொரு அச்சம் இருக்கு. அதை நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா விஷயங்களும் எப்படி நம்மளை வந்து பாதர் பண்ணுது அப்படின்னு. ஸோ அதெல்லாம் தான் இங்கே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து காதலை இழக்க போகும் அச்சம். தன் மனைவி இல்லாத ஒருத்தியின் மீது ஆசை கொள்வதும் அவளோடு முடிந்த போதெல்லாம் களியாட்டம் போடுவதும் தான் இந்த அச்சத்தின் ஆரம்பம் என்று சொல்ல தேவையில்லை. பொறாமை அல்லது அதன் மற்ற வடிவங்கள் தனது காதலை இழந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் இருந்தே தோன்றின. 6 அடிப்படை அம்சங்களில் இதுவே மிகவும் வலியை உண்டாக்கும், ஒருவனை நிரந்தரமாக பைத்தியமாக்கும் என்பதால் உடலுக்கும் மனதுக்கும் இது மிகவும் ஆபத்தானது. கற்காலத்தில் மனிதன் இன்னொருவனிடமிருந்து ஒரு பெண்ணை மிருக பலத்தால் அபகரித்துக் கொண்டான். அப்பொழுதிருந்தே இந்த அச்சம் தோன்றியது. இன்றும் பெண்கள் அபகரிக்கப்படுகிறார்கள். ஆனால் வழிமுறைதான் மாறியிருக்கிறது. வலிமையை காட்டி மிரட்டுவதை விடுத்து அழகிய ஆடைகள், வாகனங்கள் மற்றும் இதை போன்ற பொருட்களை காட்டி அவர்களை தூண்டி தங்களிடம் வருமாறு செய்கிறார்கள். நாகரிகம் ஆரம்பிப்பதற்கு முன்பு மனிதனின் வழக்கம் எப்படி இருந்ததோ அன்றும் இதே போலத்தான் இருக்கிறது. இதன் வெளிப்பாடுதான் மாறியிருக்கிறது. ஆண்களை விட பெண்களே இந்த அச்சத்திற்கு ஆளாகிறார்கள் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. இதை புரிந்து கொள்வது சுலபம். ஆண்கள் பல பெண்களை மணந்து கொள்ளும் விருப்பம் உடையவர்கள் என்பதால் இன்னொருத்தியிடம் வசப்பட்டிருக்கும் ஒருவனை எளிதில் மீட்க முடியாது என்று பெண்கள் நம்புகிறார்கள். அன்பை இழக்கப் போகும் அச்சத்தின் அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிகுறிகளில் கீழ்கண்ட மாதிரி இருக்கும். பொறாமை, காதலன் காதலி அல்லது நண்பர்கள் மீது சந்தேகப்படுவது, அதற்கான சாத்தியம் இல்லாத போதும் ஆதாரம் இருக்கிறதா என்று பார்க்காமல் தன் மனைவியையோ கணவனையோ நெறி தவறி விட்டதாக குற்றம் சாட்டுவது, இதே ரீதியில் யாரை கண்டாலும் சந்தேகப்படுவது, எவரையும் நம்ப மறுப்பது. அடுத்து குறை காணுதல். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நண்பர்களை, உறவினர்களை, வியாபார கூட்டாளிகளை காரணமே இல்லாமல் குறை சொல்வது. சூதாட்டம். அடுத்து காதலி அல்லது காதலனுக்கு கொடுப்பதற்காக பணம் தேடும் பொருட்டு சூதாட்டம், திருட்டு, ஏமாற்றுதல் அல்லது இன்ன பிற வழிகளில் ஈடுபடுவது, அதன் மூலம் காதலை பெற்றுவிடலாம் என்று நம்புவது, அவர்களுக்கு பரிசுகள் கொடுப்பதற்காக தன் வருமானத்திற்கு மீறி கடனை வாங்கி செலவு செய்வது, தூக்கமின்மை, நரம்பு தளர்ச்சி, விடாமுயற்சியின்மை, மனம் பலவீனம் அடைவது, சுய கட்டுப்பாடின்மை, சுயசார்பின்மை, எப்போதும் கோபமாக இருத்தல். இது எல்லாமே வந்து இதற்கான அறிகுறிகள்னு சொல்றாங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் நிறையா வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு செல்வம் சேர்ப்பதற்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு நிறைய ஒரு தாட் வரும். பட் அது எல்லாமே வந்து பொய் அப்படின்னு சொல்லி அந்த தடைகளை எல்லாம் உடைத்து நாம எப்படி வெளி வரணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி புரிய வைக்கும் போது சில எக்ஸாம்பிள்ஸோட நமக்கு புரிய வைக்கும் போது நமக்கு புரிய வருது, என்னடா இவ்வளோ விஷயங்கள் இருக்கா நம்ம செல்வம் சேர்ப்பதற்கும் ஒரு சில சாதனைகளை படைப்பதற்கும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வியாபாரத்தில் வெற்றி பெற, நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பில் வெற்றி பெற, அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இந்த சிந்தித்து பாரு செல்வந்தனாக புத்தகத்தில் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த அச்சம் தரும் 6 பிசாசுகள் அப்படின்றது வந்து லைஃப்ல எல்லாருக்குமே இதை ஃபேஸ் பண்ணி தான் வருவாங்க. ஒரு சிலர் இதை ஃபேஸ் பண்ணி அங்கேயே ஸ்ட்ரக் ஆயிடுவாங்க. ஒரு சிலர் இதை ஃபேஸ் பண்ணி நிறைய பேர் இதுல இருந்து மீண்டு வந்து வெற்றி பெறுவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம எல்லாரும் இதுல இருந்து மீண்டு வந்து இந்த மாதிரி எந்த அச்சங்கள் நம் மனதில் தோன்றினாலும் அதையெல்லாம் மீண்டு நம்ம சாதனைகளை படைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து முதுமையை பற்றிய அச்சம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 30+ ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த எல்லாருக்குமே இந்த பயம் வரும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லுங்க. இந்த அச்சம் 2 ஆதாரங்களிலிருந்து கிளம்புகிறது. முதுமை வந்துவிட்டால் வறுமை வந்துவிடுமோ என்ற அச்சம் முதலாவது. வயதானால் நோய் வந்துவிடும், மரணம் வந்துவிடும் என்று காலம் காலமாக சொல்லி வந்த காரணங்களால் ஏற்படும் அச்சம் இரண்டாவது. தனக்கு வயதாகி விட்டதால் தன்னிடம் உள்ள பொருட்கள், பணம் முதலியவற்றை மற்றவர்களை பறித்துக் கொள்வார்கள் என்ற அச்சமும், மரணத்திற்கு பிறகு நரகத்திற்கு செல்ல வேண்டியிருந்தால் என்ன ஆகுமோ என்ற அச்சமும் வயதான காலத்தில் மனதை ஆக்கிரமித்து விடுகிறது. வயதானால் எளிதாக நோய்கள் வந்துவிடும் என்ற நம்பிக்கையும் ஒரு காரணம். மேலும் வயதாக ஆக தன்னுடைய பாலுணர்வு திறமை குறைந்துவிடும் என்ற அச்சமும் இன்னொரு காரணம். என்றாலும் மிகவும் அடிப்படையான காரணம் வயதாகிவிட்டால் ஏழையாகி விடுவோமோ என்பதுதான். நகரத்தை விட்டு கிராமத்திற்கு சென்று குடிசையில் வாழ வேண்டி நேருமோ என்று அவன் அஞ்சுகிறான். பணமில்லாமல் போவதோடு உடல் ஆரோக்கியமும் குறைந்துவிடும் என்பதால் தான் மற்றவர்களை சார்ந்து தான் வாழ வேண்டும் என்ற அச்சமும் ஏற்படுகிறது. இதற்கான அறிகுறிகள் என்னென்னு சொல்றாங்க. ஸோ எப்பவும் போல நம்ம இந்த அறிகுறிகளை தெரிந்து கொண்டு இந்த அறிகுறிகள் நம்மளை most of the time affect பண்ணுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நாம மீண்டு வரணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நான் சொல்றது உங்களுக்கு செல்வத்திற்கு மட்டுமாக இல்லை. ஓகேவா? ஸோ அந்த செல்வத்திற்காக மட்டும் இல்லாமல் எல்லா உடல் நலம், மனநலம், நம்ம ரிலேஷன்ஷிப் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் அப்படிங்கும்போது ஹோல் ஆஃப் the point என்ன சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய ஃபுல் லைஃபுக்குமே இது தேவைதான் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை எல்லாமே நம்ம வந்து புரிந்து கொண்டு அதனுடைய அறிகுறிகள் என்ன, அது நம்ம கிட்ட இருக்கா அப்படின்றத தெரிந்து களைந்து அதன் பிறகு நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி காணணும். வெற்றி காணணுன்றதை விட மன நிறைவு அமைதி பெறணும் அப்படின்றதான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்கணும். அந்த ஆசையை I hope எல்லாரும் வந்து முயற்சி செய்து அதை தடைகளை மீறி வெளியே வாங்க. ஓகேவா? இந்த அறிகுறிகள் கீழ்கண்ட மாதிரி இருக்கும். சிலர் 40 வயது ஆன உடனேயே தாங்கள் இளமையை இழந்து விடுவதாக கற்பனை செய்து கொண்டு தாழ்வு மனப்பான்மை அடைகிறார்கள். உண்மையில் 40க்கும் 60க்கும் இடைப்பட்ட காலமே ஒரு மனிதனின் சாதனை காலமாகும். இந்த விஷயத்தை இப்போ ரீசெண்டாக எல்லா செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்து நான் சொல்றதை கேட்டேன். அவங்க பேர் எனக்கு தெரியல. அவங்க வந்து எனக்கு 40க்கு அப்புறம் தான் வந்து நான் இன்னும் ரொம்ப யங்கா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து நினச்சேன் வேற மாதிரி, இல்லை ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி முதுமை அப்படின்னா பயம் அப்படின்னு நினச்சேன், பட் அது மாதிரி இல்லை. 40+ அப்புறம் தான் நான் வந்து இன்னும் ரொம்ப வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து முதல்ல இருந்த தாட்ஸை விட இப்போ இருக்கக்கூடியவங்களுடைய நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாமும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் சேஞ்ச் கொண்டு வரணும். ஓகேவா? மேபி நம்ம நினைக்கலாம் அவங்க மேபி செலிப்ரிட்டிஸாக இருக்கிறனால அப்படின்னு. நிறைய பேர் நார்மல் பீப்புள்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த 40க்கு அப்புறமும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நம்ம லைஃப்பில் வந்து நம்ம 30+லேயே வந்து ஐயோ நம்ம ரொம்ப ஓல்ட் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். பட் நிறைய பேர் வந்து சொல்கிறத கேட்குறோம். அவங்களுடைய லைஃப்பில் ஜாப்பனீஸில் இக்கிகாயின்னு நம்ம புக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுலேயும் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து 100+லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய லைஃப் எப்படி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி வந்து அவங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு ஹெல்த்தியாக அண்ட் வெல்த்தியாக கொண்டு போகிறாங்க அப்படின்றதையும் கேட்டு பாருங்க. I hope முடிஞ்ச இந்த புக்ஸ் எல்லாம் முடிஞ்சு அப்படின்னா நம்ம இக்கிகாய் புக்கும் படிக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்மளுடைய சேனலில் வந்து ரொம்ப முக்கியமாக உடல் நலம், மனநலம், அப்புறம் வந்து ரிலேஷன்ஷிப், அப்புறம் செல்வம், இதற்கெல்லாம் தான் புக்கு போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம இக்கிகாய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நாம் அதையும் பார்க்கலாம். ஓகே, வயதாகி விட்டதால் கிடைக்கும் அனுபவ அறிவுக்கும் நன்றி சொல்வதை விடுத்து என்ன செய்வது எனக்கு வயதாகி விட்டதே என்று சந்திப்பவர்களிடம் எல்லாம் புலம்பி அனுதாபம் தேடுவது, முயற்சி செய்வதையும் கற்பனை செய்வதையும் சுய சார்பையும் இனிமேல் தன்னால் முடியாது என்று கைவிட்டு விடுவது. 40க்கு மேற்பட்டவர்கள் தாங்கள் ஆடை அலங்காரங்களில் தங்களை வயது குறைவாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்தல், அதன் மூலம் மற்றவர்களின் கேலிக்கு ஆளாகுதல். ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து முதுமை பற்றிய விஷயங்கள். நம்மள இப்போ வந்து நம்ம எதை எது பார்த்துட்டோம்? வறுமை, அப்புறம் ஆரோக்கியமின்மையால் ஏற்படக்கூடியது, அப்புறம் யாராவது ஒருத்தவங்க அன்பை இழந்து விடுவோமோ அப்படின்ற அச்சம், அப்புறம் முதுமையை பற்றிய அச்சம். இதெல்லாம் வந்து நீங்கள் டீப்பாக திங்க் பண்ணீங்க அப்படின்னாலே இதுலேருந்து என்ன சொல்ல வராங்க, நம்மளுடைய லைஃபோடவே நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு தெரியும் என்ன சொல்ல வராங்க என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வந்து நம்மளால அதை வந்து வெளியில வர முடியும். ஓகேவா? அடுத்து மரணம் வருமோ என்ற அச்சம். இதை விடவும் கொடுமையான அச்சம் வேறில்லை என்று சிலர் கூறலாம். இது உண்மையே. இதற்கு தீவிரமான மத போதனை ஒரு காரணமாக இருக்கலாம். தீயவர்களை விட நல்லவர்களுக்கே இந்த அச்சம் அதிகமாக வரும். அப்ப நம்மளாம் ரொம்ப நல்லவங்களோ? உலகம் தோன்றிய நாளிலிருந்து மனிதன் கேட்பது இரண்டே கேள்விகள். மரணம் எப்போது வரும்? மரணம் எங்கே கொண்டு போகும்? நரகமா சொர்க்கமா? நான் எங்கிருந்து வந்தேன்? இனிமேல் எங்கே போகப் போகிறேன்? இந்த கேள்விக்கு விடை சொல்வதற்கு பழங்காலத்தில் மந்திரவாதிகளும் தந்திரசாலிகளும் பெரிய விலை கேட்டார்கள். பாருங்கள், எங்கிருந்து மரணம் வருமோ என்ற அச்சத்தின் ஆதாரத்தை. என் குடிலுக்கு வாருங்கள், என் மதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், என் கொள்கைகளை ஒப்புக்கொள்ளுங்கள், இறந்து போனவுடன் உங்களை நேரடியாக சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்கிறார் ஒரு மதவாதி. அப்படி நீ என்னிடம் வராமல் இருந்தால் சாத்தான் உன்னை தன் உலகிற்கு கொண்டு செல்வான், நெருப்பிலிட்டு நிரந்தரமாக பொசுக்குவான் என்று அவன் பயமுறுத்துகிறார்.
நிரந்தரம் என்பது நீண்ட காலத்தை குறிக்கும். நெருப்பு என்பது நடுங்க வைப்பது. கால காலத்திற்கும் நெருப்பில் சாவதை விட இவர் சொல்வதை கேட்டு சொர்க்கத்திற்கு போவது மேல் என்று மனிதன் தன் பகுத்தறிவை கைவிட்டுவிட்டு அவருடைய மதத்தை பின்பற்றுகிறான். இல்லை என்றால் அவனுக்கு மகிழ்ச்சி இல்லை, வாழ்க்கையில் எந்த பற்றுதலும் இல்லை. எனது ஆராய்ச்சியின் பொழுது கடவுள்களின் பட்டியல் என்ற புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. அதில் 30,000 கடவுள்களின் பெயர்கள் இருந்தன. எத்தனையோ காலந்தொட்டு இந்த கடவுள்களை மனிதன் வணங்கி வந்திருக்கிறான். அப்படியானால் மரணத்தை குறித்து எவ்வளவு அஞ்சிருக்க வேண்டும் ஒரு மனிதன். சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் சக்தி அந்த மதவாதிகளுக்கு இருக்கிறதோ இல்லையோ, தன்னை நரகத்தில் தள்ளிவிடும் வாய்ப்பு அதிகம் என்ற அச்சம் மனிதனை மரணத்தை கண்டு அதிகமாக அஞ்ச வைக்கிறது. அவனுடைய பகுத்தறிவு சிதைந்து போகிறது. ஆனால் சொர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன, அப்படி ஏதேனும் இரண்டு இருக்கிறதா என்பதை இதுவரையில் எந்த மனிதனும் அனுபவத்தில் அறிந்தது கிடையாது. இந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டு மந்திரவாதிகள் அவனுடைய மனதில் தங்கள் மந்திர வித்தைகளின் மூலம் அவனை ஆட்டி வைக்கிறார்கள். கல்வியறிவின் வளர்ச்சியால் இக்காலத்தில் மரணத்தைக் கண்டு மிகப்பெரிய அச்சம் ஏற்படுவதில்லை. எனவே இக்கால மாந்தர்கள் தாங்கள் நரகத்தில் தள்ளப்பட்டு நெருப்புக்குழியில் பொசுக்கப்படுவோம் என்று நம்புவதில்லை. பழங்காலத்து மனிதனை ஆக்கிரமித்திருந்த மரணத்தை பற்றிய அச்சத்தை இக்கால மனிதர்களிடமிருந்து பெருமளவுக்கு போக்கிவிட்டன உடலியல், வானியல், புவியியல் போன்ற அறிவியல் பிரிவுகள். மரணத்தை கண்டு பயந்தவர்களில் பலர் பைத்தியமாகி அதற்கான காப்பகங்களில் நிறைந்திருக்கிறார்கள். இந்த அச்சம் பயனற்றது. நீ என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும் மரணம் என்பது வந்தே தீரும். அது அவசியமானது என்று புரிந்து கொண்டு அந்த எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. மரணம் நிச்சயம் அவசியமான ஒன்றே. இல்லை என்றால் ஒவ்வொருவருக்கும் அது ஏன் வருகிறது? பலர் அஞ்சுவதைப் போல மரணம் என்பது மிகவும் மோசமான ஒன்றல்ல என்றுதான் தோன்றுகிறது. ஜடப்பொருள், சக்தி என்ற இரண்டினால் ஆனதே இந்த உலகம். இந்த இரண்டில் எந்த ஒன்றையும் நாம் உருவாக்கவோ அழிக்கவோ இயலாது என்ற பௌதீகத்தின் அடிப்படை விதிகள் கூறுகின்றன. வாழ்க்கை என்பது சக்தி, வேறெதுவும் இல்லை. ஜடப்பொருளையோ சக்தியையோ அழிக்க முடியாது என்றால் வாழ்க்கையையும் அழிக்க முடியாது. ஆனால் ஒரு சக்தியை இன்னொரு சக்தியாக உருமாற்ற முடியும். எனவே மனித உயிரானது ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்திற்கு பயணம் போகிறது எனலாம். அதையே மரணம் என்கிறோம். அப்படி மரணம் என்பது ஒரு உருமாற்றம் அல்லது பயணம் என்பதை நீங்கள் ஏற்கவில்லை என்றால் மரணத்திற்கு பிறகு என்ன வரும் என்று பாருங்கள். நிரந்தரமான அமைதி, நிரந்தரமான தூக்கம்தான் வரும். அதில் அஞ்சுவதற்கு என்ன இருக்கிறது? எனவே மரணத்தை பற்றிய அச்சத்தை விட்டொழியுங்கள். நமக்கு வந்து மரணத்தை பற்றிய அச்சம் அப்படின்றது வந்து நம்ம இப்போ இந்த கொரோனா டைம் வந்ததுக்கு அப்புறமாவே எல்லாருமே சொல்கிறாங்களே இல்லையா, ஒவ்வொரு நாளும் நம்ம அதுக்கப்புறம் எத்தனை பேர் இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம வாழ்கிற லைஃப் எல்லாமே பிளஸ்டு தான். ஸோ நம்ம இருக்கிற லைஃப்பை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஹாப்பியாக வந்து கொண்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து என்னதான் வந்து மணிக்காக நம்ம பேஸ் பண்ணி நம்ம செல்வம் சேர்க்கணும் அப்படின்றது முக்கியமாக இருந்தாலும் நம்மளுடைய மனம், உடல், அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே வந்து ஒரு முக்கியம். ஓகேவா? அது நம்ம எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன். Most of the times sometimes வந்து நம்மளுக்கு எப்படி தோணும் அப்படின்னா, எனக்கே அந்த மாதிரி தோணியிருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சுட்ருக்கோம், ஒரு விஷயம் படிக்கிறேன், இல்லை ஏதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், இல்லை ஹவுஸ் ஒர்க் பண்ணுறேன், இல்லை எங்கேயாவது என்னுடைய ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ப்ரொஃபஷனல் ஒர்க் இதெல்லாம் பண்ணும்போது எதுக்கு இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் ஏன் எதுக்கு, நம்ம தான் எப்படியும் இறக்க போகிறோம்ல. ஸோ அது அப்படிங்கும்போது இதெல்லாம் எதுக்கு, ஒரு மனுஷன் தோன்றான் அதுக்கப்புறம் இறக்குறான் அப்படிங்கும்போது இது இந்த success இந்த அச்சீவ்மெண்ட் எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணணுமா, எதுக்கு அப்படின்ற மாதிரி தாட்ஸ் நிறைய வரும். உங்களுக்கு வருதா அப்படின்றத சொல்லுங்கள். என்ன மாதிரி உங்களுக்கும் அந்த தாட்ஸ் இருக்கா அப்படின்னு. நிறைய டைம் வரும். பட் அதுக்கப்புறமா அதுலேருந்து மீண்டு வந்து இல்லை, நம்ம வந்து லைஃப் அப்படின்றது ஜஸ்ட்டு பிறந்தோம் இறந்தோம் அப்படின்றது இல்லாமல் நமக்குன்னு ஒரு லைஃப்பை நாம் வந்து கிரியேட் பண்ணி இப்படி ஒருத்தன் இருந்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும், அது போக நம்மளுடைய மன நிறைவு அமைதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காகவும் நம்ம நிறைய வேலைகளை செஞ்சு தான் ஆக வேண்டியதாக இருக்குது இல்லையா? ஸோ வந்து நம்ம லைஃப்பில் வந்து எல்லா விஷயங்களையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். அண்ட் then வந்து முக்கியமாக இந்த மாதிரியான அச்சங்கள்ல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் நான் ஆழ்மனதின் அற்புத சக்தியில் இந்த இதில் வேணால் நான் லிங்க் போடுறேன், ஓகேவா? அதை வந்து எப்படி வந்து பாசிட்டிவ் திங்கிங்கை வந்து எப்படி படமாக மனதில் தோன்றி அதை வந்து எப்படி கற்பனை செய்யணும் அப்படின்றது மூலியமாக நம்மளுடைய மைண்ட் எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகலாம் அப்படின்றத நான் வந்து போட்டிருக்கேன், ஓகேவா? ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்தில். ஸோ அது வேணா நான் உங்களுக்கு அந்த லிங்க்கும் போடுறேன். அது போக பிளேலிஸ்ட்டில் ஃபுல்லாக வீடியோஸ், எல்லா வீடியோஸும் பாருங்கள், எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதன் மூலியமாக நான் வந்து நிறைய பேரோட எக்ஸாம்பிள்ஸ் கேட்டாங்க. நான் என்னுடைய லைஃப்லேயே சொல்கிறேன், நிறைய வந்து இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து ஏதாவது நெகட்டிவாக தோணுச்சு அப்படின்னா அதற்கு ரிலேட்டபிளாக அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அப்படியே என்ன வந்து பாசிட்டிவாக நினைக்கணுமோ அதை அப்படியே மைண்டில் கொண்டு வந்துட்டே இருக்கும்போது அது எகெயின் நம்மளுக்கு வந்து அது வரும்போதே வந்து அந்த நெகட்டிவ் வரும்போதே பாசிட்டிவோட சேர்ந்து தான் வருது. ஸோ அந்த நம்மளுக்கு அந்த வந்து அது அப்படியே டோட்டலாக வந்து கொஞ்ச நாளில் அதுவும் ஃபுல்லாகவே அப்படியே அந்த நெகட்டிவ் ஃபுல்லாகவே அழிஞ்சிரும் அப்படின்னு நம்புறேன். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் then meditation, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மெடிடேஷன் வந்து பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸாக வந்து அதையும் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அதை வந்து கண்டினியூ பண்ணிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து அப்பப்போ பண்ணிட்டுருப்பேன், பட் இப்போல்லாம் வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, இப்போ வந்து மரணத்தை பற்றிய அச்சத்தின் அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் கீழ்கண்ட மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் சரியான தொழிலோ லட்சியமோ இல்லாதவனுக்கே மரணத்தை பற்றிய நினைவு எப்பொழுதும் இருக்கும். பெரும்பாலும் வயதானவர்களுக்கே இந்த மரண பயம் வரும் என்றாலும் இளைஞர்களுக்கும் சில சமயம் அதனால் பீடிக்கப்படக்கூடும். மரண பயத்தை வெல்வதற்கான ஒரே வழி வாழ்க்கையில் இன்னும் சாதிக்க வேண்டும் என்ற தணியாத ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்வது. இப்ப நான் இதை தான் சொன்னேன், என்னோட லைஃப்ல கூட எனக்கு இந்த மாதிரி தோணும். பட் நான் வந்து ஏதோ ஒன்று சாதிக்கணும், நம்மன்னு வந்து இருந்தோம், இப்படி ஒருத்தவங்க இருந்தாங்க, இவங்க வந்து இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்ற ஒரு சாதிக்கணும் அப்படின்ற அந்த வெறி, ஒரு ஆர்வம் அப்படின்னு இருக்கும்போது அந்த மரண பயம் மற்ற எல்லாமே வந்து நம்மளை விட்டு போயிடும், ஓகேவா?
வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புவதே. சுறுசுறுப்பான மனிதனுக்கு மரணத்தை பற்றி சிந்திக்க நேரம் கிடைக்காது. அவனுக்கு வாழ்க்கை சுவாரஸ்யமானது. தங்களது மரணம் தங்கள் குடும்பத்தை வறுமையில் தள்ளிவிடுமோ என்ற அச்சம் சிலருக்கு ஏற்படுவதுண்டு. உடல் தளர்ந்து போய் நோய்வாய்ப்பட்டதால் மரணம் வந்துவிடும் என்று மற்றவர்கள் அஞ்சுவார்கள். ஆகவே மரண பயமானது நோய், வறுமை, வேலையின்மை, காதல் தோல்வி, பைத்தியம், மதவெறி போன்ற பல வடிவங்களில் வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் நான் சொன்ன வேர்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். செல்வத்திற்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்குடா வந்து மரணத்துக்கு பத்தி பயத்துக்கும் செல்வத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேவா? அதனாலதான் அவங்க ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ந்து இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் வந்து இது எல்லாமே நமக்காக வந்து வழங்கியிருக்காரு. ஓகேவா? பல வருஷ எக்ஸ்பீரியன்ஸை வந்து நமக்காக இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கேட்குறது இல்லை நம்ம படிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு லைஃப் டைம் ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் இல்லையா? இல்லைன்னா நம்ம இது எல்லாமே அனுபவத்தின் மூலியமா தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அடுத்து கவலை எனும் கிழவன். இது வந்து என்ன ப்ரெசன்ட்ல வாழாம பாஸ்ட்ல இருக்கிறத பிடிச்சி இழுத்து பிடிச்சி உட்காந்து அந்த மைண்டில் பாஸ்ட்டை ஃபுல்லாக திணிச்சிட்டு அப்படி உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய கவலை அப்படின்றது இருக்கும். அது போக ஃப்யூச்சரை வந்து நினச்சி அப்போ என்ன ஆகுமோ, இப்போ என்ன ஆகுமோ, அப்புறம் பாஸ்டில் அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம அப்படி இருந்தோம் அப்படின்னா இந்த கவலை அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த கவலை மூலியமாக நம்ம எந்த வேலையும் நம்மளால செய்ய முடியாது, சோம்பேறித்தனமாக இருப்போம். இதை நீங்கள் லைஃப்பில் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இப்போ நான் படிக்க போகிறது. ஓகேவா? கவலை என்பது அச்சத்திலிருந்து பிறப்பது. அது பொதுவாக வேலை செய்யும், ஆனால் தொடர்ந்து வேலை செய்யும். அது கண்ணுக்கு தெரியாதது, நுட்பமானது. கொஞ்சம் கொஞ்சமாக அது உள்ளே நுழைந்து பகுத்தறிவை செயல்படாமல் செய்து தன்னம்பிக்கையை அளித்து சுய முயற்சியை இல்லாமல் ஆக்கும். எந்த விஷயத்திலும் முடிவெடுக்காமல் இருப்பதால் வரும் அச்சமே கவலையாக மாறும். அதுவே மனநிலையாக மாறிவிடும். முடிவெடுக்காமை மனதை ஊசலாட வைக்கிறது. சாதாரண வியாபாரத்தில் கூட உடனடியாக முடிவு எடுக்கவும் எடுத்த முடிவின்படி செயல்படவும் பலரால் முடிவதில்லை. தற்போது இருக்கும் பொருளாதார மந்த நிலையில் அப்படிப்பட்ட மனிதன் செயல்புரிய முடியாமல் ஊனமடைகின்றான். அவன் மட்டுமே அன்றி சுற்றியுள்ள எல்லோருமே முடிவெடுக்க முடியாமல் இருக்கும் பொழுது அது அவனை மிகவும் பாதிக்கிறது. பயம், கவலை என்ற இரண்டு கிருமிகள் பொருளாதார மந்தநிலையின் போது உலகம் முழுவதிலும் பரவின. 1929 நிகழ்ந்த பங்கு சந்தை வீழ்ச்சியிலிருந்து இது ஆரம்பமாயிற்று. இந்த இரண்டு கிருமிகளுக்கும் ஒரே ஒரு மருந்துதான் உண்டு. அதன் பெயர் முடிவெடுத்தல். இது ஒவ்வொருவனும் தனக்குத்தானே எடுத்துக்கொள்ள வேண்டிய மருந்தாகும். எந்த விஷயத்திலும் ஒரு முடிவை எடுத்துவிட்டு செயலில் இறங்கினால் பிறகு அது பற்றிய கவலை நம்மை விட்டு நீங்கி விடுகிறது. இது ரொம்ப ரொம்ப உண்மை இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சு சிந்திச்சுட்டே இருக்கிற கவலையை விட அதை ஃபேஸ் பண்ணி அது ஓகே அப்படின்னு சொல்லி அந்த முடிவு எடுத்து நம்ம அதை ட்ரை பண்ணி ப்ராசஸ்ல இருக்கும்போது கூட நம்ம அவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டோம்.
மின்சாரம் செலுத்தி இன்னும் சில மணி நேரத்தில் கொல்லப்பட போகிற மரண தண்டனை கைதி ஒருவனை நான் சந்தித்து இருக்கிறேன். அந்த சிறையில் இருந்து 8 மரண தண்டனை கைதிகளில் இவன் ஒருவனே மிக மிக அமைதியாக இருந்தவன். அந்த அமைதி எனக்கு ஆச்சரியமாக இருந்ததால் அவனிடம் கேட்டேன், இன்னும் சற்று நேரத்தில் நிரந்தரமாக நீ இல்லாமல் போய்விடுவாயே, அதை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று. அவன் சொன்னான், சுகமாக இருக்கிறது சகோதரா, எனது துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிடப் போகிறது. இத்தனை நாளும் நான் துன்பங்களுக்கு மத்தியில்தான் வாழ்ந்து வந்தேன். உணவுக்கும் உடைக்கும் போராடி கொண்டிருந்தேன். இனிமேல் அந்த இரண்டுக்கும் தேவை இருக்கப் போவதில்லை. மரணத்தின் தேதி குறிக்கப்பட்ட உடனேயே நான் நிம்மதி அடைந்து விட்டேன். என் விதியை மகிழ்ச்சியோடு ஏற்பதென்று நான் முடிவெடுத்து விட்டேன். அப்போது அவனுக்கு உணவு கொடுக்கப்பட்டது. சாதாரணமாக 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருந்த உணவை அவன் ஒவ்வொரு கவளமும் அனுபவித்து உண்டான். நாளை என்பதே இல்லை போல மெதுவாக உண்டான். முடிவெடுத்தல் என்பது இவனுக்கு தன் விதியை ஏற்றுக்கொள்ளும் வலிமையை அளித்தது. அதே போல தனக்கு வரக்கூடிய சாதகமற்ற நிலைமைகளை ஏற்க மறுக்கவும் அது வலிமையை தரும். 6 அடிப்படை அச்சங்களும் முடிவெடுக்காமையின் மூலமாகவே கவலை என்னும் வடிவத்தை பெறுகின்றன. எனவே மரணம் என்ற பயத்தை விட்டு விலகுவீர்களாக. அது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத நிகழ்வாகும். வறுமையை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்களால் எந்த அளவுக்கு பணம் சேர்க்க முடிகிறதோ அதற்குள் வாழ்க்கையை நடத்துங்கள். மற்றவர்கள் எப்படி விமர்சிப்பார்களோ என்று கவலைப்படாதீர்கள். வயதாகி விடுகிறதே என்றும் கவலைப்படாதீர்கள். இளமையில் உங்களிடம் இல்லாதிருந்த அனுபவமும் அறிவும் உங்களிடம் நிரம்பும் பருவம் அது. எனவே முதுமை என்பது சாபமல்ல, வரம். உண்மையாகவே இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம யோசிச்சோம் அப்படின்னா முதுமை அப்படின்றது கண்டிப்பாக நம்ம இப்போ நினைப்போம் இல்லையா, இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் அப்போ இல்லை. இன்னொரு பாட்காஸ்ட்ல நான் கேட்க நேர்ந்தது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு புக்கில் இருந்ததாக சொன்னாங்க, அது எங்கே இது அப்படின்றத நான் மறந்துட்டேன். அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நினச்சி, சீ நான் அப்போ அதெல்லாம் அப்படியா பண்ணியிருந்தேன், அந்த மாதிரியா பண்ணியிருந்தேன், அந்த மாதிரி இருந்தேனா, இந்த ஒரு விஷயத்த ப்ராசஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் அப்படியா இருந்தேன் அப்படி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாலே இப்போ நீங்கள் டெவலப் ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு நல்ல பாயிண்ட் இல்லையா? அதெல்லாம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக தான் கிடைக்கும். நம்மளுடைய முதுமை, நம்மளுடைய காலம் செல்ல செல்ல தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்கள்லேருந்தும் கற்றுக்கொண்டு இருக்கோம் இல்லையா? நம்மளுடைய மைண்ட் அளவில் ஆகட்டும், நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் ஆகட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப்பில் ஆகட்டும், அந்த ஒரு பொறுமை, அமைதி, நிதானம் அதெல்லாம் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தான் கிடைக்கும் இல்லையா? அந்த தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இது எல்லாமே நமக்கு எக்ஸ்பீரியன்ஸின் மூலமாக தான் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுலேருந்து வருது? நம்மளுடைய வயதாக ஆக அந்த முதுமையிலிருந்து வருது. அப்புறம் இன்னொன்று வந்து உங்களுக்கு சொல்ல நினச்சேன். நான் நிறைய வந்து இந்த இதில் வந்து சொல்லிட்டு இருக்கேன். Because இந்த அச்சம் தரும் ஆறு பிசாசுகளை வெல்வது எப்படி அப்படிங்கும்போது என்னமோ தெரியல, இந்த விஷயங்கள் படிக்கும்போது இந்த லாஸ்ட் 2-3 பாகம் வந்து அப்லோட் பண்ணும்போது நிறைய வீடியோஸில் என்னால் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியுது அப்படின்றதுனால ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணணும்னு தோணுது. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் then இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் தான் இதெல்லாமே வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா please like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, இதில் வந்து கிராட்டிடியூட் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. கிராட்டிடியூட் எழுதுங்க. அதாவது உங்கள் லைஃப்பில் வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் என்னென்ன ஒரு சந்தோஷம் கிடைச்சிது அப்படின்றதும், எதற்காக நீங்கள் பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதும் எழுதுங்க. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக வந்து அதுக்கு முன்னாடி நான் எழுதிட்டு இருந்தேன். பட் எப்படி அப்படின்னா, அங்கங்கே ஒவ்வொரு சின்ன சின்ன பேப்பரில் அப்பப்போ தோன்றதை மட்டும் ஒரு 2 3 2 3 அப்படின்னு எழுதிட்டு அங்கங்கே பேப்பர் சதறி கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிடக்கும். நோட்டில் தோன்ற பக்கம்லாம் எழுதி வச்சுட்டு இருப்பேன். பட் இப்போ அதுக்குன்னே இந்த 2 இயர்ஸாக வந்து அதுக்குன்னே டைரி வந்து போட்டு ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஓகேவா? உங்களுடைய லைஃப்பில் எனக்கு வந்து ஒரு சின்ன விஷயம், இப்போ சப்போஸ் நான் எங்காவது ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பேசுகிறேன், அந்த நாள் ரொம்ப ஃபன்னாக போச்சு, ரொம்ப ஜாலியாக பேசினேன் அப்படின்னா அப்போ எழுதி வைப்பேன். இந்த மாதிரி இன்னைக்கு ஜாலியாக போச்சு, எனக்குன்னு வந்து நமக்காக யோசிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நமக்காக யோசிக்கிறதுக்கு ரிலேஷன்ஸ் இருக்காங்க அப்படின்னும் போது அந்த மாதிரி தாட் எழுதுவேன். அப்புறம் ஒரு எதிர்பாராத சந்தோஷம், அந்த மாதிரி விஷயங்கள் எழுதுவேன். அப்புறம் என்னுடைய 2 யூடியூப் சேனல்லையும் நான் பண்ணுற அச்சீவ்மெண்ட், அப்புறம் என்னுடைய பிஸ்னஸில், அப்புறம் என்னுடைய ஒர்க்கில், ஹவுஸ் ஒர்க்கில் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றதும், எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் என்ன ஹாப்பினஸ் கிடைக்குது, ஒரு சின்ன ஹாப்பினஸ் கிடைச்சாலும் அதையும் எழுதுவேன். அன்னைக்கு மலையில் போயிட்டு வந்தேன் அப்படின்னா மலையில் போயிட்டு வந்தேன் அப்படின்னு எழுதுவேன். அப்புறம் இப்போது நம்ம இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நான் அதையும் எழுதுவேன். இப்போது கொரியா, அப்புறம் அங்கே ஈரான், ஈராக் அப்படி இப்படின்னு நிறையா, ரஷ்யா அதெல்லாம் போர் நடக்குது இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது, அப்புறம் எர்த்குவேக் வருது, அதை மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, அந்த மாதிரி இடத்துலலாம் இல்லாமல் நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வரம் இல்லையா. ஸோ அதுவும் எழுதுவேன். அந்த மாதிரி நிறைய எழுதி வைங்க. எழுதிட்டு உங்களுக்கு ரொம்ப எப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் ஆகுது, ஐயோ என்னடா வாழ்க்கை இது, போயிடலாம் சிவனேன்னு அப்படின்னு எல்லாம் தோணும் போது அந்த டைரி எடுத்து படிச்சு பாருங்க. அப்பா, அது சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, அப்படியே ஒரு புல்லரிக்கும், ஒரு நெகிழ்ந்த தருணம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதை எடுத்து படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ச்சே என்னடா இதுக்கப்புறம் என்னடா நமக்கு வேணும், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில என்ன வேணும், இவ்வளோ இருக்கே அப்புறம் ஏன் நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்ற மாதிரி தோணும். இன்ஃபேக்ட் நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இல்லாத போதும் கூட இதெல்லாம் நம்ம மைண்ட்ல தோணும். ஓகேவா? அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் தயவு செய்து பண்ணி பாருங்க. உங்களுடைய மனசுல உங்களுடைய சந்தோஷத்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. நோய்களை பற்றிய அறிகுறிகளை சிந்திக்காதீர்கள். ஆரோக்கியமின்மை என்பதை என்னவே எண்ணாதீர்கள். காதல் தோல்வியை பற்றி கவலைப்படாதீர்கள். தேவைப்பட்டால் காதல் இல்லாமலும் வாழ முடியும் என்று முடிவெடுங்கள். கவலைப்படும் பழக்கத்தை உறுதியோடு கொன்று விடுங்கள். வாழ்க்கையில் வரும் எந்த விஷயமும் கவலைப்பட வேண்டிய ஒன்றல்ல என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்படி செய்தால் அமைதியும் சம நிலைமையும் நிம்மதியும் வரும், மகிழ்ச்சியும் நிலவும். அச்சத்தினால் உன் மனம் நிரம்பியிருந்தால் அது உன்னுடைய பகுத்தறிவை மட்டுமல்ல, உன்னை சுற்றி உள்ளவர்களுடைய பகுத்தறிவையும் அழித்துவிடும். முன்னேறும் வாய்ப்புகளை கெடுத்துவிடும். ஒருவனின் குதிரையும் நாயும் கூட தன் எஜமான் எப்போது தைரியம் இல்லாமல் செயல்படுகிறான் என்பதை எளிதாக உணர்ந்து கொண்டு அதன்படியே நடக்க ஆரம்பிக்கும். படைப்பின் அடுக்கில் கீழ்மட்டத்தில் இருக்கும் பிராணிகள் கூட அச்சம் என்ற உணர்வை புரிந்து கொண்டு எதிர்வினை புரிகின்றன.
தேனீக்களை எடுத்துக்கொண்டால் அவையும் யார் தன்னை கண்டு அஞ்சுகிறார்களோ அவர்களின் அச்சத்தை உள்ளுணர்வால் புரிந்து கொள்வதால் அவர்களையே முதலில் கடிக்க முன்வரும். அஞ்சாதவர்களை அது நெருங்குவதில்லை. இது வந்து உண்மைதான். இது நிறைய இதுல சொல்லியிருக்காங்க, நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். தேனீக்கள் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. தேனீக்கள் அப்புறம் நிறைய விலங்குகள் வந்து நம்ம பயப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் அது நம்மளை கடிக்க வரும். உள்ள வந்து மனதைரியத்தோட இருக்கும் அப்படின்னா அது நம்மளை வந்து தீண்டாதுன்னு சொல்லுவாங்க. வானொலியின் மூலம் எவ்வாறு ஒலி அலைகள் பரவுகின்றனவோ அதே போன்ற வழியில்தான் ஒரு மனதில் இருக்கும் அச்சம் மற்ற மனங்களுக்கு பரவுகின்றது. மனங்களுக்கு இடையேயான தொலை உணர்வு நிச்சயமான உண்மையாகும். எண்ணங்கள் தன் மனதிலிருந்து வெளியேறுவதையே பிறரின் மனங்களிலிருந்து தன் மனதிற்குள் புகுவதையோ ஒருவன் அறியவில்லை என்றாலும் அவை அவ்வாறே நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எதிர்மறையான அல்லது அழிக்கும் சக்தியுள்ள எண்ணங்களை வார்த்தையால் வெளிப்படுத்துகிறவன் வெகு விரைவிலேயே அவன் தன்னையே வந்து தாக்குவதை கண்டு கொள்வான். வாயால் பேசாமல் எண்ணினாலும் சரி, எதிர்மறை எண்ணங்கள் பல வழிகளில் உன் மீது எதிர்த்தாக்குதல் தொடுக்கும். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எதிர்மறை எண்ணங்களை மனதிலிருந்து வெளிவிடுவதால் அவன் தன்னுடைய படைப்பாற்றலுக்கான கற்பனா சக்தியை அழித்துக் கொள்கிறான் என்பதுதான். படைப்பாற்றலுக்கான கற்பனா சக்தி இதெல்லாம் வந்து தொழிலுக்கு எவ்வாறு உதவும், செல்வம் சேர்ப்பதற்கு எந்த வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ப்ரீவியஸ் பார்ட்லேயே பார்த்துருக்கோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பார்ட்ல எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ அது எல்லாமே இங்கே ரிலேட்டபிள் தான் எங்க செல்வம் சேர்ப்பதற்கு. இரண்டாவதாக, அழிவுக்கு காரணமான உணர்வுகளை நாம் மனதிற்குள்ளாக கொண்டிருந்தாலும் அது நம் ஆளுமையை எதிர்மறையானதாக மாற்றி மற்றவர்களை நெருங்காதபடி தள்ளி வைத்துவிடும், நம்மை கொடியவர்கள் ஆக்கிவிடும். மூன்றாவதாக, மற்றவர்களை நோக்கி எதிர்மறை எண்ணங்களை வெளியிடுபவனின் மனதிற்குள் அதே எதிர்மறை எண்ணம் ஆழ பதிந்திருந்து அவனுடைய ஆளுமையின் ஒரு பகுதியாகவே மாறிவிடும். ஆளுமைத்தன்மையும் நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். ஓகேவா? ஒரு எண்ணத்தை நாம் வெளியிடுவதோடு அது முடிந்து விடுவதில்லை. ஈத்தரின் வழியாக எல்லா திசைகளிலும் அது பயணம் செய்யும். அத்துடன் நமது ஆழ் மனதில் நிரந்தரமாக பதிந்துவிடும். நீங்கள் வாழ்வதின் காரணமே வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்பதாகும். வெற்றியோடு வாழ்வதற்கு மன அமைதி தேவை. மன நிறைவமைதி. ஓகேவா? இதுல மன அமைதின்னு போட்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மன நிறைவு அமைதி அப்படின்றத யோசிச்சு பாருங்க, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. பௌதீக தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். எல்லாவற்றையும் விட மனமானது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வெற்றியின் இந்த எல்லா அறிகுறிகளும் உந்து சக்தி உள்ள எண்ணங்களாகவே வெளிப்படும். உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். அதில் என்னென்ன எண்ணங்கள் எழ வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்ய முடியும். இந்த மாதிரி முடிவு செய்யறதுக்கு தான் வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகம் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அது போக பணம் சார் உளவியல் அப்படின்றதும் அந்த புக்கும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதுலயும் அப்படிதான் இந்த மாதிரி பணம் சம்பந்தமான வெவ்வேறு தரப்பட்ட கோணங்கள் வெவ்வேறு விதமான வடிவங்கள்ல இருந்து யோசிச்சிருப்பாங்க ஆத்தர். ஓகேவா? அதெல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாமே நம்ம சேனல்ல பிளேலிஸ்ட் இருக்கு. ஓகேவா? ஆனால் அத்துடன் இந்த எண்ணங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியும் சேர்ந்திருக்க வேண்டும். எண்ணங்களை நீங்கள் முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் என்பதால் பூமியில் உங்களின் தலை விதிக்கு நீங்களே தலைவர்கள் ஆவீர்கள். உங்களுடைய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள முடியும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்களே நிர்ணயித்துக் கொள்ள முடியும். அல்லது உங்கள் வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்வதற்காக இயற்கை வழங்கியிருக்கும் இந்த உரிமையை நீங்கள் பயன்படுத்தாமல் சூழ்நிலை என்ற கடலுக்குள் குதித்துவிட்டு அலைமேல் துரும்பாக நீங்கள் அசைந்து கொண்டே இருக்கவும் முடியும்.
ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து இந்த அச்சம் தரும் பிசாசுகளை நாம பார்த்த விஷயங்கள். அடுத்து சாத்தானினுடைய அடிப்படை 7வது எதிரி என்ன, அப்புறம் எதிர்மறை சக்திகளிடமிருந்து உங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது அப்படின்னு, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த கேள்வி நமக்கு இருக்கும். எதிர்மறை சக்தி ஓகே, அதிலிருந்து நம்மளை எப்படா பாதுகாத்துக்கிறது அப்படின்னு. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் பார்ட்ல நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் அப்புறம் கமெண்ட் பண்றது இதெல்லாம் தான் வந்து நம்மளுடைய தாட்டுக்குள்ள நம்மளை கனெக்டிவாக வச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். So please like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் then உங்க எல்லோருக்குமே எப்பவும் போல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.